பரலோக மன்னா, October இருபத்தி ஒன்பதாம் தேதி, இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். வசனங்களுக்குரிய விளக்கம். இயேசுவின் நிமித்தமாகவும் சத்தியத்தின் நிமித்தமாகவும் தற்காலத்தில் அநேகர் அவமானங்களையும் நிந்தைகளையும் பாடுகளையும் சிறை சேதங்களையும் அனுபவிக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றனர். இவற்றை சந்தோஷமாக இக்காலங்களில் அனுபவிப்போர் பெரும் பரிசை தங்களுக்கு முன்வைத்து அதன் பொருட்டே சகிக்கிறார்கள். நம் இரட்சகரும் எப்படிப்பட்ட பாடுகளை அனுபவித்தார். அவரை பின்பற்றும் ஒவ்வொருவரும் அவரை போல் பொறுமையுடன் சகலத்தையும் அனுபவிக்கவே அழைக்கப்பட்டுள்ளோம். நட்சத்திரங்களுக்கு நட்சத்திரம் மகிமையில் வித்தியாசப்படுவதைப் போல நாமும் மகிமைப்படுத்தப்படுவோம் என்று அப்போஸ்தலர் கூறுகிறார். ஆமேன்.